இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தினத்திலே தங்களுடைய உறுதி பூசுதல் எனும் திருவருட்சாதனத்தை பெற வந்திருக்கின்ற பிள்ளைகளே, பெற்றோர்களே, ஞான பெற்றோர்களே, பங்கு தந்தை அவர்களே, குரு முதல்வர் அவர்களே, ஏனைய குருக்களே, இந்த இடத்திலே அண்மையிலே குருப்பட்டம் பெற்ற புதிய குருவானவர் அவர்களே, பங்குச்சபை உறுப்பினர்களே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உரித்தாகுக. இந்த பங்கு திருவிழாவிலே நாங்கள் ஒரு பங்கு சமூகமாக வெற்றி மாதாவின் பிள்ளைகளாக ஒன்று கூடி இந்த மாதா பெற்ற வெற்றியிலும் மாதா தருகின்ற வெற்றியிலும் தொடர்ந்து இயேசுவுக்கு சான்று பகர இன்று 70க்கு மேற்பட்ட பிள்ளைகள் முன் வந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய மகிழ்விலே நாங்கள் பங்கேற்று நிற்கின்றோம். இந்த உறுதி பூசல் என்ற திருவருட் சாதனத்தை இந்த பங்கு திருவிழாவாக நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது நாங்கள் எதில் உறுதியாக இருக்க வேண்டும், ஏன் உறுதியாக இருக்க வேண்டும், எப்படி உறுதியாக இருக்க வேண்டும்? இந்த மூன்று கேள்விக்கும் நாங்கள் ஆழமாக பொருள் உணர்ந்து பதில் சொல்ல வேண்டியவர்களாக இருக்கின்றோம். திருச்சபை இன்று உங்களை ஒரு முதிர்ந்த நிலையிலேயே ஏற்றுக்கொள்ளுகின்றது. நீங்கள் முதிர்ச்சி பெற்ற கிறிஸ்தவர்கள் என்று திருச்சபை அடையாளம் காட்டி உங்களுக்கு இந்த அடையாளத்தின் நிமித்தம் பரிசுத்த ஆவியானவரின் அருட்பொழிவை உங்களுக்கு தந்து உலகெங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்கவும் சான்று பகரவும் இறை இயேசுவுக்கு சாட்சியாக இருக்கவும் உங்களை திருச்சபை அழைத்து நிற்கின்றது. ஒரு பெரிய மாபெரும் ஒரு மைதானத்திலே மாடி கட்டடங்கள், ஒரு மூலையிலே குவிந்த பணம் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இன்னொரு பக்கத்திலே நவீன ரக வாகனங்கள், இன்னும் ஒரு பக்கத்திலே வேண்டிய அளவு காணி பூமிகளை நாங்கள் சுவீகரித்துக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம். இன்னும் ஒரு பக்கத்திலே வேண்டிய அளவு பதவிகளை பட்டங்களை பெற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்பு. இப்படியாக ஒரு பெரிய மைதானத்திலே இவை அனைத்தும் இருக்கின்ற வேளையிலே நடுவிலே ஒரு சிறிய சிலுவை. இப்பொழுது உங்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் விரும்பியதை தேர்ந்து கொள்ளலாம். கடவுள் இந்த சந்தர்ப்பத்தை எங்களுக்கு தருகின்றார். நீங்கள் விரும்பியதை தேர்ந்து கொள்ளலாம். பணமோ, மாடி கட்டடங்களோ, விதம் விதமான வாகனங்களோ, நிறைந்த காணி பூமியோ, கை நிறைய வீடு நிறைய காசு பணமோ, பதவி பட்டமோ, இவற்றையெல்லாம் தந்து இந்த சிலுவையையும் ஒரு நடுவிலே ஒரு சின்ன சிலுவையாக ஆண்டவர் தந்து நீங்கள் தேவையானதை எதையாவது ஒன்றை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்றால் நாங்கள் எதை தெரிந்து கொள்ளுவோம்? எதற்கு முன்னுரிமை கொடுப்போம்? எதை எம்முடைய வாழ்வாக்கிக் கொள்ளுவோம்? எது எம்முடைய வாழ்வென்று நாங்கள் நினைப்போம்? எதற்காக நாங்கள் எம்முடைய வாழ்வை கொடுப்போம்? பிரியமானவர்களே, இங்குதான் நாங்கள் எதிலே உறுதியாக இருக்க வேண்டும், எதை நாங்கள் தேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு தூய ஆவியார் எங்களுக்கு துணையாக இருக்கின்றார். நாங்கள் பணத்தை தேர்ந்து கொள்வோமாக இருந்தால் ஒரு காலத்திலே பணம் தீர்ந்து விட்டதன் பின்பு எங்களுடைய நிலைப்பாடு என்ன? பெரிய மாடி கட்டடங்களையும் விதம் விதமான வாகனங்களையும் பதவி பட்டங்களையும் காணிகளையும் நாங்கள் சுவீகரித்துக் கொள்ளுகின்ற பொழுது எம்முடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது எம்முடைய நிலை என்ன? இவற்றையெல்லாம் உணர்த்துபவர் இப்படியான பலவிதமான குழப்பங்கள் மத்தியிலே எங்களை ஒரு நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்பவர் தூய ஆவியானவர். ஏற்கனவே தூய ஆவியானவரை பெற்றிருக்கின்ற நாங்கள் நாம் எல்லோரும் புனித ஞானஸ்தானத்தின் ஊடாக நாங்கள் இந்த தூய ஆவியை பெற்றிருக்கின்றோம். மீண்டும் ஒருமுறை உறுதி பூசுதலை உறுதிப்படுத்தப்படுகின்றோம். போர் வீரர்களாக மாறுகின்றோம். இயேசுவின் சாட்சிகளாக திகழ இன்னும் ஒரு அழைப்பை நாங்கள் பெற்றுக் கொள்ளுகின்றோம்.
இவ்வாறான ஒரு தெளிவில் தான் அன்பானவர்களை நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். ஆகவே எம்முடைய விசுவாசத்தில் நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இயேசு ஆண்டவரை, அந்த சிறிய சிலுவையை நாங்கள் கைப்பற்றிக் கொள்ள வேண்டும். மற்றவர்களெல்லாம் ஓடி போய் வேறு வேறு இடங்களிலே நின்று அவர்கள் மற்ற விடயங்களை அவர்கள் எடுத்துக்கொண்டாலும், எம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் இந்த சிலுவைதான், இந்த இயேசுதான், இந்த நற்கருணைதான். இதை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அதிலே இருக்கக்கூடிய மற்ற அனைத்துமே எங்களுக்கு சேர்த்து அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு தேர்வுக்கும் தெளிவுக்கும் உறுதிக்கும் சாட்சியத்துக்கும் தான் இந்த புனித தூய ஆவியார் எங்களுக்கு தரப்படுகின்றார். இயேசு ஆண்டவர் தந்த கொடையாக இருக்கின்றார். இந்த இயேசு ஆண்டவர் 40 நாட்களுக்கு பின்பு ஆண்டவர் தந்தையிடத்திலே போனதன் பின்பு அவர் 10 நாட்களுக்குள் மீண்டும் இந்த பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அருளி, நாங்கள் திக்கற்றவர்களாக இருக்கக்கூடாது, கைவிடப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது, நிலை வாழ்வு எது என்பது தெரியாதிருக்கக்கூடாது, நாங்கள் வழி தவறி போகக்கூடாது, பசாசின் சூழ்ச்சிக்குள் அகப்படக்கூடாது, அதனால் நீங்கள் வழி தவறி போய் நிலைவாழ்வை இழந்துவிடக்கூடாது என்று இந்த பரிசுத்த ஆவியானவரை எமக்கு தருகின்றார். இந்த ஆவியானவர் இறப்பு மட்டும் அந்த இயேசுவுக்கு சான்று பகர எங்களை அழைத்து நிற்கின்றார். ஆகவேதான் நாங்கள் பலராயினும் ஒரே உடலாயிருக்கின்றோம். இயேசுவுக்கு சான்று பகர்கின்றவர்களாக இருக்கின்றோம். ஆகவேதான் எங்களுடைய சமூகத்திலே எங்கோ ஒரு இடத்திலே ஒரு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இந்த சமூகம் முழுவதும் அதை உணர்கின்றது. எங்கோ ஒரு இடத்தில் மகிழ்ச்சி ஏற்படுகின்ற பொழுது இந்த சமூகம் முழுவதும் மகிழ்கின்றது. இன்று இந்த பிள்ளைகள் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுகின்ற பொழுது எங்களுடைய இந்த பங்கு சமூகம் அகமகிழ்கின்றது, ஆனந்தம் கொள்ளுகின்றது. ஏனென்றால் இந்த பங்கு முழுவதும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுகின்றது. ஆகவே நாங்கள் சாட்சிய வாழ்வுக்கு எங்களை ஆண்டவர் அழைத்து நிற்கின்றார். அன்பான பிள்ளைகளே, பெற்றோர், ஞான பெற்றோர் எங்களுக்கு கண்கண்ட தெய்வமாக இருக்கின்றார்கள். பெற்றோரே, ஞான பெற்றோரே, உங்களுடைய வாழ்வில் நீங்கள் கொடுக்கின்ற சாட்சியம் இந்த பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தில் ஆண்டவரை தேர்ந்தெடுக்கின்ற அந்த வல்லமை மிக்க மகிழ்ச்சி மிக்க, முடிவில்லாத ஆனந்தம் மிக்க நிலைவாழ்வு அளிக்கின்ற தீர்மானத்தை எடுக்கின்ற முதிர்ச்சியை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும். ஆகவே அன்பான பெற்றோரே, நீங்கள் உங்களுடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். நீதிமன்றத்தின் நீதிமன்றமாக, மனச்சாட்சியின் மனச்சாட்சியாக இருப்பவர் பரிசுத்த ஆவியானவர். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தெய்வ பயத்தை உண்டு பண்ணுகின்றார். அந்த தெய்வ பயம் எங்களுக்கு நல்வாழ்வை தருகின்றது. பரிசுத்த ஆவியை எங்களுக்கு அருளுகின்றது. பரிசுத்த ஆவியின் கொடைகளையும் கனிகளையும் அருளுகின்றது. அங்குதான் நாங்கள் சரியானவற்றை, நிலையானவற்றை, நீதியானவற்றை, உண்மையானவற்றை மனச்சாட்சியின்படி பரிசுத்த ஆவிக்கு சான்று பகரும் முறையில் ஆண்டவர் இயேசுவுக்காக நாங்கள் எம்முடைய வாழ்வை சரியாக தேர்ந்தெடுக்கின்றோம். இந்த வாழ்வின் சாட்சியத்துக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு தூண்டுகோலாக இருக்கின்றார். ஆகவே இயேசு யார் என்று அறிந்தால்தான் இந்த இயேசுவுக்கு நாங்கள் சான்று பகரலாம். ஆகவே இந்த இயேசு எங்களுடைய மீட்பராக இருக்கின்றார். ஆகவே இயேசு பசாசு இரண்டு பெரிய சக்திகளுக்கு மத்தியிலே நாங்கள் இந்த வாழ்வை இந்த உலகத்திலே அமைத்துக் கொள்கின்றோம். ஆனால் இயேசுவுக்கு கீழ்ப்படிந்ததுதான் பசாசு. கடவுளால் உருவாக்கப்பட்ட ஒரு உருவம்தான் பசாசு. ஆனால் பசாசிடத்திலே நிலை வாழ்வு இல்லை. அங்கு கொடூரங்களும் கொலைகளும் கொள்ளைகளும் அநியாயங்களும் நிம்மதியற்ற ஒரு தன்மையும் அலக்களிக்கப்படுகின்ற ஒரு வாழ்க்கை முறையுமே அந்த பசாசிடம் இருக்கும். ஆனால் இயேசு ஆண்டவரிடத்திலே நாங்கள் சிலுவை சுமக்க நேர்ந்தாலும் உண்மை, நேர்மை, அமைதி, சமாதானம், சமத்துவம் இவ்வாறாக ஒரு நல்ல அகமகிழ்ச்சியான வாழ்வு அங்கு இருக்கின்றது. இங்குதான் அன்பானவர்களே தேவ அழைத்தல் எங்களுக்கு கிடைக்கின்றது. பேசாலை பெருமண் பலவிதமான ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளது. அழைத்தலிலே ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளது. பல அழைத்தல்களை பெற்றிருக்கின்றது. பல பெரும் கல்விமான்களை கொண்டது. நிறைந்த நல்ல உள்ளங்களையும் வரலாற்று ரீதியாகவே விசுவாச சத்தியத்தை வாழுகின்ற உளம் நிறைந்த உள்ளங்களையும் கொண்ட இந்த இடத்திலே இந்த தேவ அழைத்தல் பெருக வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இயேசுவை நித்தியத்துக்கும் ஏற்றுக்கொண்டவர்களாக இந்த ஆவிக்குரிய வாழ்வை வாழ நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். அங்குதான் எம்மை தீமை விலகும். தேவ அழைத்தல் கூட கூட இயேசுவை நீங்கள் இன்னும் அதிகமாக அவரை இறுக பற்றி பிடிக்க, சிலுவை வாழ்வை தெளிவாக தெரிந்து கொள்ள இந்த பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவுகின்றார். ஆகவே நாங்கள் இந்த தூய ஆவியானவருடைய வாழ்விலே இயேசுவை ஆண்டவரை, நற்கருணை ஆண்டவரை மையப்படுத்தி வாழுகின்ற பொழுது தீமை எங்களிடமிருந்து விலகுகின்றது. உண்மை, நேர்மை, அழைத்தல், விட்டுக் கொடுப்பு, விசுவாசம் என்ற அனைத்து கொடைகளும் எங்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. ஆகவே இந்த பரிசுத்த ஆவியானவருடைய கொடைகளையும் கனிகளையும் நாங்கள் நிறைவாக பெறவும் சிறப்பான விதத்திலே இந்த பிள்ளைகள் நிறைவாக இந்த ஆவியானவருடைய கொடைகளை பெற்று நிறைவாக அர்ச்சிக்க பெற்று இவர்கள் எங்களுடைய இந்த மண்ணின் எதிர்காலத்தின் விடிவெள்ளிகளாக திகழ நாம் எல்லோரும் ஒரே குடும்பமாய் ஆண்டவரை பார்த்து பிரார்த்தனை செய்வோம். ஆமென்.
Audio Jungle.